வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா ஆழ்மன பயிற்சிக்கு வந்திருக்கிறாங்க. அந்த பயிற்சி முடிஞ்சு இப்போ சேலம் சித்தா டாக்டர் வினோபா வர்றாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இருந்து வந்திருக்கிறீங்க, அப்படிதானே ஐயா?
ஆமாய்யா.
இப்போ ஒரு நிகழ்வு, இப்போ கொஞ்ச நேரத்தில் ஒரு நிகழ்வு நடந்தது.
ஆ ஆ
யாரோ ஒருத்தரை சென்னையில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் கூட பேசி அவங்க என்ன செய்கிறாங்க, என்ன கலர் ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவர் உடம்பெல்லாம் ஸ்கேன் பண்ணி அற்புதமாக சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சொன்னது எல்லாமே ஒரு 100%ல் ஒரு 85% கரெக்டாக இருந்தது. ட்ரெஸ்ஸில் தான் கொஞ்சம் வித்தியாசம்.
ஆ ஆ
இப்போ அந்த மாதிரி சொன்னவங்க யார் இங்கே இருக்கிறாங்க, அவங்கள முதல்ல கண்டுபிடிங்க.
ஆ ஆ
அந்த இங்கேருந்து சென்னைக்கு மெய்தீண்டா காலம் மூலம் இங்கேருந்து ஆழ்மனத்தை அங்கே அனுப்பி அங்கே ஒரு அம்மாவை ஃபுல்லாக டயக்னைஸ் பண்ணி பதில் சொன்னாங்க.
ஆ ஆ
அவங்க இப்போ எங்கே இருக்கிறாங்க அங்கே கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். இல்லைன்னா இங்கேருந்து கூட சொல்லலாம்.
ம். எனக்கு அவங்க முகம்தான் தெரியுது, சொல்லலாமா ஐயா? எடுத்தோடனே சொல்லுங்கிற மாதிரி எடுக்காது இல்லையா?
சொல்லுங்கள். அவங்க சென்னையில் இருக்கிறவங்க கேட்கல. இப்போ அவங்கள பற்றி இங்கேருந்து சொன்னாங்க இல்லையா, அவங்கள இப்போ எங்கே அப்போ இங்கே எந்த இடத்துல இருக்காங்க?
இல்லைங்க, இப்போ சொன்னவங்களை. ஆமாம், எங்கள் சேலத்துக்காரம்மா டீச்சர்.
ஆ சரி சரி, சேலத்துக்காரம்மா டீச்சர்.
அவங்க. ஆ,
சரி, இப்போ அவங்க கூட எத்தனை பேர் இருக்காங்க?
இப்போ அவங்க கூட
அவங்க கூட எத்தனை பேர் இருக்காங்க?
அவங்களோட 2 பேர் தான் இருக்கிறாங்க.
அவங்க மதுரை ஏர்போர்ட்டில் எத்தனை ஃப்ளைட் இருக்குன்னு பாருங்கள்.
ஆ ஆ
மதுரை ஏர்போர்ட்டில் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், இல்லை வந்து இறங்கலாம், இல்லைன்னு ஏறலாம், ஏதாச்சும் அறிகுறி தெரியுதா?
6 ஃப்ளைட் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு
மதுரை ஏர்போர்ட்லையா? சரி, 6 ஃப்ளைட் இருக்கிற மாதிரி தெரியுது. ஐயா, இந்த வினோபா ஐயா மதுரை ஏர்போர்ட்டில் இப்போ 6 ஃப்ளைட் இருக்குதுன்னு எவ்வளோ அற்புதமாக சொன்னாங்க பார்த்தீங்களா? அதை நீங்கள் பாருங்க ஐயா. இந்த ஆழ்மனம் மூலம் நிறைய காட்சிகள் தத்ரூபமாக கிடைக்கும். அப்பேற்பட்ட பயிற்சி ஆழ்மன பயிற்சி. இந்த பாண்டிச்சேரி சிவராஜ் ஐயா ஆழ்மன பயிற்சி முடித்து வர்றாங்க. அவங்க என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். இப்போயா எங்கள் வீட்டில் என்னுடைய மனைவி என்ன கலர் சேலை கட்டியிருக்காங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க?
தோணுது.
சரி, எப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க?
கூழ் எடுத்து வந்துக்கிறாங்க உங்களுக்கு.
என்னையா
கூழ் எடுத்து வந்து அம்மா கஞ்சியில் கஞ்சியாக கூழ்
கூழை கொடுத்துட்டாங்களா? கொடுக்குறாங்களா? கொடுத்துட்டாங்களா?
கையில் வச்சுருக்கிற மாதிரி தெரியுது ஐயா. கையில் வச்சுருக்கிற மாதிரி தெரியுது.
சரி, இருக்கட்டும். இங்கே இந்த கூட்டத்தில் ஒரு ஐயா பச்சை கலர் வேட்டி கட்டியிருக்கார், ஒரு தம்பி பச்சை கலர் சட்டை போட்டிருக்கார், ஒரு ஐயா பச்சை கலர் வேஷ்டி கட்டியிருக்கார், ஒரு தம்பி பச்சை கலர் சட்டை போட்டிருக்கார். ரெண்டு பேரும் எங்கெங்கே இருக்காங்க?
எழுத்து மாதிரி உட்காந்துக்கிறார். பச்சை கலர், பச்சை கலர் வேட்டி கட்டி இருக்கிறாங்க. வயிற்று மாதிரி
எங்கிட்டு உட்காந்துருக்கார்? கையை எப்படி வச்சிருக்கார்? ரெண்டு கையும் எப்படி இருக்குது?
எப்படி இப்படி வச்சுக்கிற மாதிரி.
ரெண்டு கையும் எப்படி வச்சுருக்காரா? அதே பொசிஷனில் இருங்க. பச்சை கலர் சட்டை போட்டிருக்கிறவர் எப்படி இருக்கார்? அவர் எங்கிட்டு இருக்கார்? பச்சை கலர் சட்டை போட்டவர் எந்த பக்கத்தில் இருக்கார்? பச்சை கலர் வேஷ்டி கட்டுறவர் உட்கார்ந்துருக்கார். கரெக்ட். இந்த பச்சை கலர் சட்டை போட்டவர்
இந்த சைடில் இருக்கிறாங்க.
Right right right. அவர் என்ன சொன்னார் பார்த்தீங்களா? அந்த பச்சை கலர் சட்டை, அந்த பச்சை கலர் வேஷ்டி யார் கட்டியிருக்காங்கன்னு கேட்டேன். அவர் அற்புதமாக அற்புதமாக சொன்னார். அதை இப்போ பார்த்தோம். அதுக்கடுத்தது வீட்டில் இந்த பயிற்சி நடக்கிறதுக்கும் வீட்டுக்கும் ரொம்ப தூரம் இருக்குது. என் மனைவி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க கூழ் காய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு எவ்வளோ அற்புதமாக சொன்னாங்க பார்த்தீங்க. இது உண்மை. அவங்க கூழ் காய்ச்சிக்கிட்டு இருந்தது உண்மைதான். அப்போது இந்த ஆழ்மனம் போலும் எவ்வளோ உண்மையான நிகழ்ச்சிகள் உங்களுக்கு கிடைக்குதுன்னு பாருங்கள். இதுதான் ஆழ்மன பயிற்சி. இது மாதிரி உடனடி நிகழ்வுகள் எல்லாராலையும் கண்டிப்பாக சொல்ல முடியும். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.